Super story. ஒரு அழகான ஊர் இருந்துச்சு. அந்த ஊரில் ஒரு பொண்ணு இருந்தா. அவள் பொண்ணு பேர் அஸ்வினி. அவளுக்கு அம்மா அப்பா கிடையாது, பாட்டி தான். அவள் எப்போவுமே ஸ்கூலுக்கு நடந்து தான் போவாள். ஸ்கூல் ரொம்ப தூரம் இருக்குது. எப்போவுமே லேட்டாக போய் பனிஷ்மெண்ட்டாக வாங்குவாள். அன்றைக்கி ஒரு நாள் அவள் ரொம்பவே லேட்டாக போனதால் பயந்துக்கிட்டே மிஸ்ஸை கூப்பிட்டா. மிஸ், கதவு திறங்க மிஸ், நான் அஸ்வினி வந்திருக்கேன் மிஸ். அஸ்வினி சொன்னோடனே மிஸ்ஸு வந்து பயங்கரமாக திட்டினாங்க. எப்பவுமே லேட்டாக தான் வர, நீ முட்டி போடுன்னு சொல்லி அங்கேருந்து போயிட்டாங்க. அவள் ரொம்ப பாவமாக சோகமாக வெளியே முட்டி போட்டுட்டு இருந்தாள். அப்போது அஸ்வினுக்கு தெரிஞ்ச அந்த வழியாக ஒரு பையன் வந்தான். அந்த பையனுக்கும் அஸ்வினி தெரியும். அந்த பையன் பேர் குமார். அந்த குமார் ரொம்பவே கெட்டவன். அவன் முட்டி போடுறதை பார்த்து குடு குடுன்னு அஸ்வினியோட பாட்டிக்கிட்ட சொல்ல போனான். அஸ்வினி ரொம்பவே கவலையாக எப்போ கதவு திறப்பாங்கன்னு இருந்தான். அப்புறம் அவன் வேறு வழியாக வந்து ஒரு அஸ்வினி வீட்டுக்கு போனான். அங்கே அவங்க பாட்டி உக்காந்துட்டு இருந்தான். அவங்க பாட்டிக்கிட்ட நடந்த விஷயத்த எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தான்.
பாட்டி, இந்த மாதிரி உங்களோட அஸ்வினி இருக்கா பத்தியா, அவங்க ஸ்கூலுக்கு நான் அட்மிஷன் போட போனேன். இப்போது கிளாஸுக்கு வெளியே அஸ்வினி முட்டி போடுறத பார்த்தேன். நான் கூட கூட உங்ககிட்ட ஓடியாந்து சொல்லிட்டேன். நீங்கள் உண்டு, உங்கள் பேத்தி உண்டு
அப்படின்னு சொல்லிட்டு அவள் போயிட்டா. அதுக்கு அடுத்தது வெளியே வந்தோடனே குமார்
எல்லாத்தையும் சொல்லி பேசிட்டு இருக்கான். ஏய் அஸ்வினி, நீயா எனக்கு என்னென்னமோ துரோகம் பண்ணியிருக்க. இது உங்க பாட்டி கிட்ட சொன்னா உங்க பாட்டி கவலைப்பட்டு எங்கேயாச்சும் போக போறாங்க.
அதுக்கடுத்து பெல்லாம் அடிச்சிச்சு. அவங்க மிஸ்ஸு வெளியே வந்து இனிமேல் லேட்டாக வரக்கூடாதுன்னு சொல்லி நாலு தட்டு தட்டிட்டு, லேட்டாக வந்தால் இதோட பயங்கரமான பனிஷ்மெண்ட்டு உனக்கு இருக்குது, வீட்டுக்கு போ அப்படின்னு அவங்க மிஸ்ஸு சொன்னாங்க. அதுக்கு அஸ்வினியும் சரிங்க மிஸ், நான் இனிமேல் லேட்டாக வர மாட்டேன்னு சொன்னான். குடுகுடுன்னு அஸ்வினி வீட்டுக்கு போனான். அவள் அவங்க பாட்டியை ஆசையாக பார்க்க. அவள் எப்போவுமே நேர் வெளியில தான் வருவாள். அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு அடுத்து அவள் சுற்றி முற்றி எல்லா இடத்துலையும் அவங்க பாட்டியை தேடினான். ஆனால் அவங்க பாட்டியை காணவே காணோம். அவளுக்கு ரொம்பவே பயமாயிடுச்சு. நம்ம பாட்டி இங்கே தானே இருப்பாங்க, எப்பவுமே எனக்கு காத்துக்கிட்டே இப்போ காணோமே அப்படின்னு அவன் பயங்கரமாக அழுதுகிட்டே சொல்லி வெளியே எங்கெங்கேயோ தேட போனான். எல்லா இடத்துலையும் சுற்றி முற்றி பார்த்து பார்த்து எல்லாருக்கிட்டேயும் கேட்டு, எங்கள் பாட்டியை பார்த்தீங்களா பார்த்தீங்களா பார்த்தீங்களா, யாருக்குமே தெரில. அப்போ ஒன்று அங்கே ஒரு இடத்துக்கு போனால் அவங்க பாட்டி அங்கே அழுதுட்டு இருக்கிறத பார்த்தா. பார்த்துட்டு, பாட்டி ஏன் நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, நான் எவ்வளோ உங்களை தேடினேன், இங்கே இருக்கீங்க. அவங்க பாட்டி அப்படியே பார்த்தா. அவங்க பாட்டி நடந்த விஷயத்த எல்லாத்தையும் மாதிரி சொன்னாங்க. குமார் தாம்மா இப்படி பண்ணான், அவன் நீ கிளாஸுக்கு வெளியே முட்டி போட்டிருக்கத சொன்னான். பாட்டி அதெல்லாமா நீங்கள் ஏன் யோசிக்கிறீங்க, வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு அஸ்வினி சொன்னான். அதுக்கு அவங்க பாட்டி சரின்னு சொல்லி வீட்டுக்கு போனான். சில நாட்கள் போச்சு. அவன் குமார் அடிக்கணும்னு சொல்லி வீட்டுக்கு போனான். அவன் ரொம்ப கோபத்தோடு தான் போனான். அப்போ அவங்க குமார் ஃபோன் நோண்டிட்டு இருந்தான். உடனே அந்த குமார்,
என் வீட்டுக்கு நீ ஏன் வந்து வெளியே போ, ஒழுங்கு மரியாதையா.
அது கேட்டு அஸ்வினுக்கு செம்மையாக கோவம் வந்துச்சு. எட்டி உதச்சதில் அவன் போய் விழுந்து அடிபட்டுச்சு. அஸ்வினி அங்கேருந்து போயிட்டான். அதுக்கடுத்து அவன் ஏன் உட்காந்து திருந்தாமல் உன்னை நான் எப்படியாச்சும் பழியாக வாங்கணும் அப்படின்னு சொல்லி கோவமாக பேசியிருந்தான். அப்போத்துலேருந்து உங்கள் மிஸ் அஸ்வினியோட கஷ்டத்தை புரிஞ்சு திட்டவும் மாட்டாங்க. இந்த வீடியோ நீங்கள் புரிஞ்சுட்டீங்க. அதெல்லாம் மனசை புண்படுத்தக்கூடாது.